ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது முக்கியமான ஒரு தகவலை வந்து கொடுத்திருக்காங்க. அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் மூணும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, 15ஆம் தேதிக்கு நாங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கு போறோம். அது முக்கியமான சமாதான பேச்சுவார்த்தை. அது வரையும் ஈரான் எல்லாம் வந்து தாக்காதீங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு என்ன ஈரான் வந்து பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல ஹிஸ்புல்லா, ஹவுதிக்கள் எல்லாருமே இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹவுதிக்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கக்கூடிய தாக்குதல்னு சொல்லி சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நம்ம பார்த்தோம்னா, நேற்றைய தினம் வந்து ஒரு 3 அறிவிப்புகள் வந்துச்சு. அதுதான் நம்ம கவனிக்கிறோம். முதல் அறிவிப்பு பார்த்தா ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் எங்களை அடிச்சதே தப்பு, தெரியாம அடிச்சிட்டாங்க, இப்ப முழிச்சிட்டு இருக்காங்க, எங்களை திருப்பி வந்து சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து இப்ப கெப்பாசிட்டி இல்லை, அவங்களுக்கு தேவையான ஆயுதம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை நாமளும் வந்து போன வீடியோலயே சொல்லியிருந்தோம். அதனால நாங்க கண்டிப்பா அடிக்க தான் போறோம், ஆனா இஸ்ரேல் இப்ப முழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க, அதனால வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, மேற்கத்திய நாடுகள் வச்சு எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல நாங்க வந்து தாக்க போறோம், ஆனா தாக்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை என்னன்னு பார்த்தா பாலஸ்தீனத்துல வந்து சமாதானத்தை கொண்டு வரணும், படையை வந்து வெளியேற்றணும், அது எங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து அமெரிக்கா, எகிப்து, கத்தாரு இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15ஆம் தேதி ஒரு சமாதான பேச்சுவார்த்தை வரப்போது, அது வந்து கண்டிப்பா நாங்க இஸ்ரேல் என்ன பண்ணிடுவோம், கண்டிப்பா நாங்க வந்து சம்மதிக்க வச்சிருவோம். அதோட வந்து என்ன ஆயிரும்னா போர் அப்படிங்கிறது வந்து பாலஸ்தீனத்துல நின்றும். அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, அது வரையும் வந்து ஈரான் நீங்க கொஞ்சம் அவங்களை அடிக்காம இருங்க. அப்ப வந்து எங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு அவங்கள வந்து அடி பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதுல எகிப்து, கத்தாரு அப்படிங்கிறது வந்து அமெரிக்கா அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுருக்காங்களோ தவிர அவங்க 2 பேரும் சொல்றதை இஸ்ரேல் கேட்க மாட்டாங்க. முஸ்லீம் நாடுகளுக்கு சொல்றதுக்காகவும் நடுவுல பஞ்சாயத்து பண்றதுக்காக வச்சிருக்காங்க. அதனால இந்த எகிப்தையும் கத்தாரையும் கூட சேர்த்துட்டு நாங்க இப்படி வந்து அவங்கள்ட்ட பேசிடுவோம், கடைசியா வந்து ஒரு முடிவு கொண்டு வந்துருவோம். அதனால நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, ஈரான்ட்ட அதே மாதிரி லெபனான்ட்டையும் சொல்லி இந்த போர் வேண்டாம், அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து தேதி பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி, 15ஆம் தேதினா இன்னொரு 5-6 நாள்ல கணக்கு சொல்றாங்க. அந்த நாள்ல வந்து இது வந்து முடிவாயிரும், அதனால கொஞ்சம் வந்து வெயிட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா கத்தாரும் எகிப்தும் 2 பேருமே அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சுமே வந்து ஈரான் இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஓகே நம்ம வெயிட் பண்ணலாம், நாங்க ஆனா வந்து அதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடறீங்க, இது உங்களுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய கடைசி சான்ஸ், அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, செயல்ல இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு தரப்புல சொல்லியிருக்கிறதாக தகவல் வருது. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இப்ப எதுக்காக சண்டை போடுறோம்னா காசாவுல வந்து போர் நடந்துட்டு இருக்கு, அந்த போர் நின்னா நாங்க போய் வந்து இஸ்ரேலோட சண்டை போட மாட்டோம். அதை தான் அவங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க இஸ்ரேலோட சண்டை போடுறது காசாவுக்காக, லெபனானுக்காக கிடையாது. அதனால அங்க போற நிறுத்துங்க, அங்க தாக்குதலை நிறுத்தி நீங்க வந்து படையை வெளியேடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க, நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், உங்கள்கிட்ட சண்டை போட மாட்டோம் தான் லெபனான் திரும்ப திரும்ப பல தடவை சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் இன்னைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி உண்மையாலுமே வந்து காசால போர் நிக்க போகுதுன்னா நாங்க எதுக்கு அவங்கள தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹிஸ்புல்லா தரப்புலையும், மூன்றாவதாக ஹவுதிக்களும் அப்படிதான். அவங்க எதுக்காக வந்து கடலை முற்றுகையிட்டு இருக்காங்க, காசாவுக்காகத்தான். அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள்லாம் இருக்குது.
எல்லாத்துக்கும் மேல ஏமனுக்கு இதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த முற்றுகையில எல்லா பிரயோஜனமுமே காசாவுக்காக தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அழுத்தம் கொடுக்கறதுக்காக. அதனால வந்து ஹவுதிகளும் வந்து அடுத்த பெரிய தாக்குதலை வந்து எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து சரி 15ஆம் தேதி ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் லெபனான், இன்னொரு பக்கம் ஹவுதிகள்னு சொல்லி ஈரான் அவங்களை சேர்ந்த துணைப்படைகள் அனைவருமே வந்து சரி இவங்க சொன்ன மாதிரி வந்து 15ஆம் தேதிக்குள்ள சமாதானம் கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், அது வரையும் வந்து தாக்காம இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போது ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இது உண்மையாலுமே அவங்க சொன்ன மாதிரி வந்து சமாதானப்படுத்துவாங்களா, இவங்க வந்து அது வரையும் தாக்க மாட்டாங்களா, இதனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இவங்க எல்லாரும் பேசினாலும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து அமெரிக்கா இந்த வார்த்தையை ஒரு தடவை இல்ல பல தடவை சொல்லியிருக்காங்க, நாங்க சமாதானத்துக்கு கொண்டு வந்துருவோம்ட்டு. ஆனா இதுவரையும் கொண்டு வந்ததே கிடையாது. இவங்க எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா டைமை எடுத்துக்கிறதுக்காகவும் இந்த விஷயத்த சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல ஈரான் வர்றதுனால இந்த தடவை வந்து சமாதானத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஈரானோட வந்து சண்டை வரும்போது அமெரிக்கா உள்ள வருது, உடனே பார்த்தா ரஷ்யா வராங்க, இப்படி எல்லாருமே வரும்போது வேர்ல்டு வார் 3 வந்துடும், அது வந்து சரி வராது அப்படிங்கிறதுக்காக கூட வந்து சமாதானத்துக்கு போகலாம். மற்றபடி வந்து தனியா வந்து காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான சண்டையில வந்து சமாதானம் இதுவரையும் வந்ததே இல்லை. இந்த 10 மாசத்துல நம்ம பார்த்துட்டோம், ஆளுக்கு ஒரு திசையில தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஓகேம்பாங்க, கடைசியா வேணான்றுவாங்க. ஆனா இப்ப வந்து பார்க்கும்போது அமெரிக்காவே வந்து முனைப்பு காட்டுற மாதிரி காட்டுறாங்க. இது வந்து ஒரு 2-3 மாசமாகவே அப்பப்ப போற நிறுத்துறோம், எங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி தான் அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை வந்து ரொம்பவே சிவியரா அதை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு இப்ப அமெரிக்காவும் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, நேத்து 3 விஷயத்த சொன்னார். ஒண்ணு என்ன சொன்னார்னா, நாங்க வந்து காசால போற நிறுத்திடுறோம், ஆனா திருப்பி வந்து எப்பயுமே அவங்க வந்து பாலஸ்தீனத்தை கிளைம் பண்ணக்கூடாது, அதாவது வந்து அவங்க தனி நாடுன்னு ஒண்ணு கேட்கவே கூடாதுங்கிறாங்க. இத்தனை நாளா எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருந்துட்டு போங்க, தனி நாடெல்லாம் கிடையாது, அதனால அதை நீங்க கேட்காம இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா எங்களுடைய பிணை கைதிகள் எல்லாத்தையும் நீங்க ஒப்படைச்சிடணும். அதே மாதிரி மூணாவதாக வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் அரசியல்ல இருக்கக்கூடாது. அவங்க அரசியல்ல இருந்தாதான் அவங்கள்ட்ட வந்து பவர் இருக்கும், திரும்ப திரும்ப அவங்க அடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால இந்த மூணை மட்டும் நீங்க ஒத்துக்கிட்டா எங்களுக்கு போற நேரத்துக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நெத்தனியாகு சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு வந்து பார்த்தா ஹமாஸ் ஒத்துப்பாங்களா? அதை ஒத்துக்கிற மாதிரி இருந்தா இந்த போர் ஆரம்பிச்சிருக்கவே ஆரம்பிச்சிருக்காது. தொடர்ந்து வந்து இவங்களை அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க, அவங்க இடத்தவே அவங்களுக்கு கொடுக்காம இருக்காங்கன்னா இந்த போர் ஆரம்பிச்சிருக்கு. திரும்ப கடைசியா வந்து எங்க வந்து முடிக்கிறாங்கன்னு பார்த்தா, நீங்க மறுபடியும் பாலஸ்தீனம் வேணும்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு கீழவே இருந்துட்டு போங்கன்னு சொல்லி மறுபடியும் அதே இடத்துல முடிக்கிறாங்க. ஹமாஸ் வந்து இங்க இருக்கக்கூடாதம்மா, ஆட்சியில இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்தா யஹ்யா சின்வார் அவர்கள் அவங்க ஒரு 3 விஷயத்த சொல்றாங்க. எங்க நாட்டை விட்டு ஒட்டுமொத்தமாக படைகளை வெளியேற்றுங்க, அதே மாதிரி எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்க, முக்கியமான அத்தாரிட்டியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இங்க இருந்த தலைவர்கள்லாம் ஏற்கனவே சிறையில இருந்துட்டு இருக்காங்க, முக்கியமானவங்க எல்லாம் நாடு கடத்தி இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் இருக்கக்கூடாது, அதை முதல்ல முறியடிச்சு அவங்க எல்லாம் நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்குள்ள விடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணாவதா மல்டிநேஷனல் ஃபோர்ஸை நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. மல்டிநேஷனல் ஃபோர்ஸ்னா என்னன்னா, நடுவுல இருந்தே நம்ம வந்து இந்த விஷயத்தை ஒரு 4-5 மாசமாவே கேள்விப்பட்டு இருப்போம். ஒரு இடத்துல வந்து இஸ்ரேலால சமாளிக்கவே முடியல, ஒரு கட்டத்துக்கு மேல முடியல, நம்ம தோத்துட்டு தான் இருக்கிறோம், நம்ம ராணுவம் செத்துட்டு தான் இருக்கு, நாங்க வெளியே போயிடுறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, சவுதி அரேபியா, ஜோர்டான், அதுக்கப்புறம் எஜிப்து, அதுக்கப்புறம் வேற யாரு கத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர்த்து கூப்பிட்டு உங்களுடைய படைகளை எல்லாம் உள்ள அனுப்புங்க, அதாவது ஒரு மாதிரி சமாதான படைகள்னு சொல்லி அவங்க உள்ள போவாங்களாமா. உள்ள போய் காசால என்ன பண்ணணும்னா அவங்க கண்ட்ரோல் பண்ணும், அவங்க ரூல் பண்ணும். ஆனா காசாக்குள்ள அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் அந்த அமைப்பை சேர்ந்த யாருமே இருக்கக்கூடாதாமா, அவங்க ரூல் பண்ணக்கூடாது, அவங்க தலைமறைவா மறுபடியும் வந்து பங்கர்ல தான் இருக்கணும். வெளியே வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை பண்றதுக்காக வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் 4-5 மாசமாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படி யாரையாவது நீங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களை நாங்க கண்டிப்பா அடிப்போம், எங்க இடத்த இவங்கள்ட்ட இருந்து மீட்கலாம்னு பாக்குறோம், இப்ப நீங்க குறுக்கால வந்தா உங்கள்ட்ட இருந்து நாங்க மீட்க வேண்டிய நிலைமை வந்துரும் அப்படின்னு இருக்காங்க. அதனால எந்த நாடுகளும் முன் வரல. நேத்து கூட வந்து கத்தாரை கூப்பிட்டுருக்காங்க, நீங்க கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா உங்களுடைய படைகளோடு கத்தாரு எஜிப்ட்லாம் சேர்ந்து நாங்க வெளியே வந்துரோம்னு இருக்காங்க. தேவையே இல்லை, நீங்களே உள்ள போய் அடி வாங்கிட்டு இருக்கீங்க, இதுல நாங்க எதுக்கு உள்ள போகணும்னு சொல்லிட்டு அவங்க நாங்கெல்லாம் இதுக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு சவுதி முதல் கொண்டு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களும் மறுத்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நேத்து வந்த செய்தி கூட. அப்ப நேத்து வரையும் இந்த வேலையும் வந்து இஸ்ரேல் கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க, உள்ள படைகளை விடுங்கன்ட்டு. அதை தான் வந்து யஹ்யா சின்வார் அவர்கள் சொல்றாங்க, நீங்க கடைசியா எந்த படைகளையும் கொண்டு வந்து உள்ளே எல்லாம் விட்டுறக்கூடாது, உங்க படைகளை கூட்டிட்டு சுத்தமா வந்து போயிருங்க, எங்களுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு போயிடணும், அதை விட்டு போட்டு வேற யாரையாவது கொண்டு வந்து காவலுக்குலாம் விற்கிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு இருக்காங்க. அப்ப இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு, நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, யஹ்யா சின்வார் அவர் என்ன சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் கடைசியில முடிவு பண்ண வேண்டியவங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்க்கும்போது அந்த 3 நிபந்தனைக்கும் இந்த 3 நிபந்தனைக்கும் அப்படியே நேரெதிராக இருக்குது. ஹமாஸே இருக்கக்கூடாது ஆட்சி இல்லைங்கிறாங்க, இவங்க சொல்றாங்க எங்க இடத்த நாங்க ஆட்சி செய்யறோம், நீங்க பேசாம போங்கிறாங்க. அதோடவே அங்க விஷயம் முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி சமாதானத்துக்கு ஒத்து வருவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இஸ்ரேலை வந்து நாங்க வந்து சம்மதிக்க வச்சிரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் அமெரிக்கா சொன்னாலும் 15ஆம் தேதி வரையும் இழுத்தடிச்சு போட்டு கடைசியில மறுபடியும் இல்லைன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்ல அதுக்கு நடுவுலயே இந்த நெத்தன்யாகும் நாளைக்கே கூட வேற ஏதாவது ஒரு பேட்டியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்திய கிழக்கு முழுவதும் போர் வந்தாலும் நாங்க கவலைப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு சம்மதிப்பாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. 15ஆம் தேதி வரையும் ஒரு டேட்டை கேட்டிருக்காங்கன்னு வேணா சொல்லலாம். அது வரையும் வந்து தாக்குதல் நடக்கிறதுக்கான இப்ப சான்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆனா அந்த 15ஆம் தேதியும் எந்த ஒரு நல்லதும் நடக்க போறதில்ல, ஒத்துக்க போறதில்ல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வந்தா ஈரானும் லெபனானும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் தாக்குதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்பதான் அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தா இஸ்ரேல் அறிவிப்பாங்க. அறிவிச்சு அந்த 15ஆம் தேதி வரையும் வந்து சஸ்பென்ஸை விட போறாங்களா, இல்ல உடனே வந்து நாங்கெல்லாம் அப்படி வந்து சம்மதிக்க மாட்டோம்னு வந்து சொல்ல போறாங்களா அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்குது. இந்த நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சவுதி, ஜோர்டான் இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே அந்தர் பல்டி அடிச்சு அமெரிக்கா பேச்சு கேட்டு இஸ்ரேலை நாங்க தாக்க விட மாட்டோம், எங்க வான் பரப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகுதான் தள்ளிட்டு போயிட்டே இருக்கு. ஏன்னா ஈரான் வந்து தாக்கணும்னா கூட ஒரு 1000 1500 கிலோமீட்டர் தள்ளி போய் அங்க அவங்களுடைய ஆயுதங்களை கொண்டு போய் தாக்குற நிலைமை வந்திருக்குது. அதனால ஈரானுக்கு வந்து தாக்குதல்லையே ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதுனாலதான் நிறைய வந்து ஒரு சிரமங்கள் இருந்துட்டு இருக்கு. அது இல்லாம வந்து OIC மீட்டிங்லாம் போச்சு, யாருமே கடைசியா வந்து பார்த்தா ஃபுல் சப்போர்ட்லாம் யாருமே கொடுக்கல. அப்ப பார்க்கும்போது அவங்க தனிமையில இருந்துட்டு இருக்காங்க, ஏற்கனவே பொருளாதார பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா இப்ப கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பதான் நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க, மறுபடியும் எக்கானமிக் வந்து உங்களுக்கு பேலன்ஸா இல்லாம போனா நீங்க எப்படி சமாளிப்பீங்கன்னு சொல்லிட்டு ஜோ பைடன் கேட்டிருக்காரு. அதோட வந்து சேர்த்து நீங்க எப்படி வந்து இடமே இல்லாம அவ்வளவு தூரம் வந்து போய் செலவு செஞ்சு நீங்க வந்து தாக்குவீங்க, இது எந்த அளவுக்கு உங்களால தாக்கு பிடிக்க முடியும், அதனால வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. நாம வந்து என்ன பண்ணலாம்னா இஸ்ரேலை வந்து பணிய வைக்கலாம், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கிற மாதிரி புதிய ஆப்ஷனை வந்து இப்ப அமெரிக்கா வந்து திறந்து விட்டுருக்காங்க. எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். இவங்களை நம்ம நம்பவே முடியாது. இவங்க எப்பயுமே கூட்டமா சேர்றாங்க அப்படிங்கும் போது அப்படி சமாதானம் அப்படி இப்படின்னு போய் கொஞ்சம் பிரிச்சு விட்டு சூழ்நிலையை வந்து ஆற போட்டுருவாங்க. தனியா வந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்னா அடிப்பாங்க, திருப்பி நிக்காம அடிச்சிட்டு இருப்பாங்க. அதே ஒரு 4 பேர் சேர்ந்துட்டாங்க, ஈரான் வராங்க, ஈராக் வராங்க, அதுக்கப்புறம் ஹவுதிகளும் சொல்லிட்டாங்க இவங்க தாக்குதல் ஆரம்பிச்சா அவங்களும் தாக்குதல் ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி எல்லாரும் வராங்களே, ஒட்டுக்கா வந்தா நம்மளால சமாளிக்க முடியாது. இந்த நேரத்துல என்ன பண்ணலாம், கொஞ்சம் வந்து ஆற போடலாம்னு கூட முடிவு எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது இல்லாம இன்னைக்கு ஹவுதிகளுடைய தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்காங்க. அமெரிக்காவுடைய போர்க்கப்பலையே வந்து குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அமெரிக்காவும் அதை அறிவிச்சிருக்காங்க. முதல்ல தாக்குதல் படல, நாங்க தடுத்துட்டு உண்டாங்க, அதுக்கப்புறம் ஆமா தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. ஆனா எவ்வளவு சேதமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அது இல்லாம வந்து ஒரு கான்சிப் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க தாக்கியிருக்காங்க ஹவுதிகள். அந்த கான்செப்ட் வந்து கடுமையான அடி வாங்கியிருக்குது. என்னதான் 15ஆம் தேதி வந்து இவங்க மீட்டிங்கை போட்டு பேசுறேன்னு சொன்னாலும் அது வரையும் இஸ்ரேல் காசாவை அடிச்சுட்டே தான் இருப்பாங்க, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் அடிச்சுட்டு தான் இருப்பாங்க, அதே மாதிரி ஹவுதிகள் கப்பலை தாக்கி கொண்டுதான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து முடிவில்லாம போயிட்டு தான் இருக்கும். இறுதியா ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம வந்து அமெரிக்கா வந்து சிரியால வந்து வான் தாக்குதல் பண்ணாங்கன்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல எல்லாம் வந்து பார்க்கும்போது ரஷ்யாவுடைய ஆயுதங்கள்லாம் ஈரானுக்கு வந்து இறங்குச்சு இல்ல, ஈரானுக்கு ஆதரவாக சிரியால வந்து இறங்குச்சு. அந்த ஆயுதம்லாம் இருந்த இடம் தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா எவ்வளவு சேதம்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல வந்து பெரும் சேதம் இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வந்திருக்குது. ஆயுதம் இருந்த இடத்துலதான் இவங்க தாக்கியிருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.